Parpom padipom.
கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம் பிற செய்யாமை செய்யாமை நன்று.
பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம் பிற செய்யாமை செய்யாமை நன்று.
புறந்தூய்மை நீரான் அமையும் அகந்தூய்மை வாய்மையான் காணப்படும்.
புறந்தூய்மை நீரான் அமையும் அகந்தூய்மை வாய்மையான் காணப்படும்.
எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்குப் பொய்யா விளக்கே விளக்கு.
எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு.
இரந்தார் இரந்தார் அனையர் சினத்தைத் துறந்தார் துறந்தார் துணை.
இரந்தார் இரந்தார் அனையர் சினத்தை துறந்தார் துறந்தார் துணை.
எப்பொருள் எத்தன்மை ஆயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
எப்பொருள் எத்தன்மை ஆயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்ப்போம்.